Welcome to my channel. இன்றைக்கி ஆடி ரெண்டாவது வெள்ளி பூஜை. காலையில் 5 மணிக்கு வீட்டு வாசலில் கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் விளக்கு ஏற்றியாச்சு. இன்றைக்கி சஷ்டியும் கூட ரெண்டாவது வெள்ளியோட, அதனால் முருகனுக்கும்
பூஜை பண்ணி வேலுக்கும் பூஜை பண்ணியாச்சு.
இதுக்கப்புறம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு பிரசாதம் செஞ்சு சாமி கும்பிடணும். தினமும் இது மாதிரி காலையில் வேல்மாறல் உடம்பு முடியாதவங்க 48 நாள் ஒரு மண்டலம் படித்தா கண்டிப்பாக அவங்களுக்கு குணமாகும்.
இன்றைக்கி காலையில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ரெண்டாவது வெள்ளிக்கிழமை விரதத்துக்கு சுட சுட வடித்த சாதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கேரட் போட்டு சாம்பார், தொட்டுக்கைக்கு காலிஃப்ளவரை மிளகு கறியாக வறுத்துருக்கேன் இன்றைக்கி நான். வெங்காயம் தக்காளி போட்டு மிளகுத்தூள் நிறைய போட்டு சிம்லேயே போட்டோம்னா இந்த மாதிரி சுருங்கி வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அடுத்தது முளைக்கீரை பொரியல் செஞ்சுருக்கேன். வெங்காயம் போட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு தேங்காயும் ஜீரகமும் அரைச்சி போட்டு செஞ்சுருக்கேன், நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி மதிய சமையல். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை சஷ்டியும் ஒன்றா வருது. நாங்கள் ரெண்டுத்துக்குமே விரதம் இருப்போம். அதனால் இன்றைக்கி பால் ஊற்றி கல்கண்டு பொங்கல் செஞ்சுருக்கேன். அதை இப்போ சாமிக்கு வச்சு இன்றைக்கி சஷ்டியும் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை விரதத்தையும் முடிச்சிடலாம். அதோட இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜையை முடிச்சிட்டோம் நாங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.